ஆஹா, கருப்புன்னு கையில் ஓடிக்க முடியாது. ஐயோ, ஓடிக்கோ. சீட்டு வாங்கிட்டு வராங்க. யோ, நீ நான் வந்தா உருண்டு வரண்டு தான் கிடக்கணும்.
மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி மணி மைந்தர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சீனா கானா செந்தில் பாண்டி அவர்கள் இந்திய அரசு பணி ஓய்வு விளாத்திகுளம் பாப்பா பாண்டி வணிக வளாக உரிமையாளர் பல்லாகுளம் பல்லாகுளம் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடிக்கு போல.
இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
எதையாவது பேசிக்கிட்டு இருப்பாரு அவர். மைக்கை பிடிங்கி வேற யாரும் பேசுங்கப்பா.
டூ வீலர் மற்றும் போர் வீலர் உள்ள அனுமதி கிடையாது.
மெதுவாய் மெதுவாய் மெதுவாய்.
மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, வண்டி வருது. மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, வண்டி வண்டி ஸ்பீடா போட்டு போட்டு வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வேகமாக பைக் வாங்க, பைக் வாங்க,
போதும் போதும் போதும்.
வண்டி வேகமாக பைக் வாங்க. வரட்டும் வரட்டும், பைக் வரட்டும்.
மணிமேகலை தோறம் இல்லை.
மணிமேகலை துவர்ந்து அது கடைசி வரும், கடைசி வச்சு போட்டுருக்காரு. ஏன் வருது? இல்லை இல்லை இல்லை, எவனே சார் நீ வேலை இருக்கிறோம். முதல் வண்டி முதல் வண்டி சரிதான். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. மைக் வந்து ஸ்லோ பண்ணுங்க. மைக் வந்து மைக் கொஞ்சம் வைப்பாங்க. முதலாவதாக இரண்டாவதாக ரமேஷ் கிருஷ்ணன் இரண்டாவதாக, மூன்றாவது நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா மெதுவா.
நான்காவதாக கோவிந்த்ராஜ் தமிழ்நாடு காவல்துறை வேலாயுதபுரம் முரளிதரம் பல்லாகுளம். நான்காவதாக முரளிதரம் பல்லாகுளம். அருமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக பல்லாகுளம். அருமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோவிந்த்ராஜ் பல்லாகுளம், தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் பல்லாகுளம்.
தற்பொழுது முதலாவதாக டேவிட் ராஜ் வேலாயுதபுரம் தமிழ்நாடு காவல்துறை. இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். தற்பொழுது முதலாவதாக டேவிட் ராஜ் பல்லாகுளம், முரளிதரன் செல்வகுமார். செல்வகுமார், ஆமாம், ஏமா செல்வகுமார்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் இ வேலாயுதபுரம் பல்லாகுளம் முதலாவதாக. இரண்டாவதாக ராஜியா, இரண்டாவதாக விமலேஷ் டி ஆச்சிரியா இரண்டாவதாக கருத்து பண்றேன் இல்லையா? பைக் வீடியோ வண்டி வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும், வீடியோ வண்டி வரட்டும்.
ஏய் பாத்துக்கோ.
முதல் பரிசு பெறுவதற்கு டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் பல்லாகுளம் முதலாவதாக. இரண்டாவதாக
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வீடு வந்து வாங்க. பைக்கு மாறிக்கிட்டே அந்த மாதிரி எங்களுக்கு பாக்குறது தெரியுது. அவங்க சத்தம் போடுறாங்க, கொஞ்சம் முன்ன வாங்க வாங்க. இப்பொழுது தற்பொழுது முதலாவதாக வேலாயுதபுரம் டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை
ஓரமான பாட்டிக்கோ.
முரளிதரன் பல்லாங்குளம் இணைந்து முதலாவதாக தற்பொழுது முதலாவதாக டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை வேலாயுதபுரம் முரளிதரன் பல்லாகுளம்.
ரோட்ல ஏற்று, ரோட்ல ஏற்று, இதில் போ. ஆ ஓட்டு போ, முன்னாடி போ. அப்படியே ஓரமாடா ஓட்டு.
ஓட்டி ஓட்டிட்டேன். கம்ப்ளைண்ட் இருக்கியா? ஓட்டிக்க. முந்த முந்த வேடிக்கை பார்க்காத. போதும் போதும். கேப் கிடைச்சா முந்திரலா? ஓட்டிக்கோ. மாமா, யோ ஆனந்த மாமா, முந்த முடியாது. ஊரை கடந்தா தான் முந்த முடியும். ஓட்டிக்க. மாடு வேகமா வருது. மாடு வருதுயா. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. அப்படியே ஓரம் கட்டிக்க. ஒன்றும் இல்லை. ஓட்டிக்க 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 அப்படியே ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க. அடிச்சிரு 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 அடிச்சு போயிரு.
தற்பொழுது முதலாவதாக தமிழ்நாடு காவல்துறை
ஏ பின்னோட்டி இறங்கினா மாட்டை பார்த்துக்க. நீ சைட்டில் வரக்கூடாது.
முரளிதரன் பல்லாகுளம் இணைந்து
போதும் போதும், இதில் வச்சுக்க.
ரவிராஜ் ரவிராஜ்
ஓட்டிக்கோ. மொத மாட்டை கூட்டு, மொத மாட்டை கூட்டு.
தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் பல்லாகுளம் இணைந்து இரண்டாவதாக மணிமேகலை தமிழன், மூன்றாவதாக ரவிராஜ் தமிழண்ணை முரளிதரன் பல்லாகுளம் மூன்றாவதாக.
மெதுவா வச்சுக்க, மெதுவா.
நான்காவதாக பெண் முனியம்மாள் பல்லாகுளம்.
அப்படியே ஓட்டி இன்னும் சைடு வச்சு, இந்த ஓரம் வச்சு ஓட்டிக்கோ. அப்படியே
பச்சை முருகன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. மாடு வேகமாக வருது.
மைக்கு கொஞ்சம் வாங்க வாங்க வாங்க. யார் மைக்கு வந்து முன்னாடி வரட்டும் வரட்டும். மாட்டு. தற்பொழுது முதலாவதாக தமிழ்நாடு காவல்துறை பல்லாகுளம் எதிர்ப்பட்டு ஸ்ரீ வேலாயுதபுரம் முரளிதரன் பல்லாகுளம். இரண்டாவதாக மணிமேகலா சிவரந்தன். மூன்றாவதாக ரவிராஜ் தமிழெண்ணை முரளிதரன் பல்லாகுளம். மூன்றாவதாக ரவிராஜ் தமிழெண்ணை முரளிதரன் பல்லாகுளம். நான்காவதாக பொன் முனியம்மாள் பல்லாகுளம். அதை ஓட்டி வரும் சாரதி கலப்பாங்கட்ட முருகன் மாட்டின் உரிமையாளர்.
ஊர் வந்துருச்சா?
தமிழ்நாடு காவல்துறை விவரணைப்பட்டு ஸ்ரீ முரளிதரன் பல்லாகுளம் இணைந்து இரண்டாவதாக மணிமேகலா சிவரங்கை அருள்
பார்த்தா ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
வண்டி எடு, வண்டி எடு.
ஏய், வண்டி பரண்டாம.
ஓட்டிக்கோ.
இவங்க கூட வந்துட்டாங்க அப்பா தவக்க தவக்கு.
ஆ, எல்லாம் தத்துட்டாங்க பல்புலாம்.
அவன் அங்கிட்டு விட்டு போயிட்டான்.
ஓட்டிக்கோ. ஏய் ஏய், ஓட்டிரு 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 ஓட்டிரு. மெதுவா மெதுவா மெதுவா. வரல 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 வரல. பின்னாடி மாட்டேன் நான் சொல்லிடுவேன்.
புதுசன் மூணுல வந்துட்டார்ல, பரவாயில்ல.
ஆ
ஆசை நாலு.
சரி, மெதுவா மெதுவா. ஆ, எங்கிட்டு போகிறான் என்
ஏய், எதுவுங்க இல்ல.
என்ன நேரம் போகுது, திருப்பி விடுங்கய்யா. முந்திரு, நேரம் காலம் சரியில்லை, எல்லாம் அடைச்சிட்டு வராங்க ஒரு மாதிரியா. முன்னாடி பைக் ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ, ஒன்றும் மறக்க ஓட்டு ஓட்டு ஓட்டு. முன்ன போய் முன்ன போய்.
ஆள் தாங்குது மாடு. ஏ ஓடல, மாடு வருதுல.
ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஓடாத ஓடாத ஓடாத, அங்க போய்
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. முன்னாடி முன்னாடி எத்தனை ஜோடி போகுது?
ஒரு தான் போகுது.
இதான் இதை வச்சு வாங்க. இதை கொஞ்ச நேரம் நல்லா விட்டு எடுத்துட்டு அப்புறம் போவோம். ஓட்டிக்கோ. முன்னாடி போய். முன்னாடி போயிரு.
போட்டு பைக் வண்டி போட்டு,
மெதுவா மெதுவா.
பைக் வண்டி போட்டு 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 கொஞ்சம் ஓரம் கட்டி விடுங்க. அந்த போய் ஓரம் கட்டிக்காங்க. மாடு முன்ன போட்டு ரெண்டாவது மூணாவது வண்டி பார்ப்போம். இந்த போக சொல்லிடுவோம், போக சொல்லிடுவோம். இடம் இல்லை. வரட்டும் வரட்டும். தற்பொழுது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை, முரளிதரன் பல்லாகுளம். இரண்டாவது மூணாவது
ஓட்டிக்கோ. லைட்டாக ஓட்டி
மணிமேகலா சிவரங்கர் இரண்டாவதாக, மணிமேகலை அருள் அரசரவு மேல அரசரவு இணைந்து இரண்டாவதாக.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
தற்பொழுது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
போதும், ஓரங்கட்டி ரெண்டு மூணு போகிறோம். இல்லைன்னா வண்டி திரும்ப.
பல்லாகுளம் பொன்முனியம்மாள் பல்லாகுளம் நான்காவதாக. மூன்றாவது லிங்கம் சந்திரகிரி. லிங்கம் சந்திரகிரியா, மணிமேகலா சிவரந்தையா, ஹரி அரசடியா, சிவரந்தை முருகனா, ராமச்சந்திரன் ராசா, பச்சத்தம்பி முருகனா? யாருன்னு பார்ப்போம். சரி சமமா இருக்கு. எந்த வண்டி முன்னோன்னு சொல்ல முடியல. ஆமா, நான்காவது ஐந்தாவது நிலையில் வேட்டைக்காரன் ரமேஷ் கிருஷ்ணன் விளை. அருமையான போராட்டத்துக்கு பிறகு தற்பொழுது முதலாவதாக, இரண்டாவதாக முருகன் முருகன் பொன் முடியம்மாள் பல்லாகுளம் முருகன் ஓட்டி வரும் சாரதி முருகன் மாட்டின் உரிமையாளர்.
ஏய் பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க, ஓட்டி ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
அருமையான போட்டு. இப்பொழுது இரண்டாவது மூன்றாவதாக மணிமேகலாய் துவரந்தை அறிவு மேக அரசரடி. முதல் மாடு முன்ன மயக்கி வண்டிக்கு முன்ன போற மாடுதான் முதல் வண்டி. டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் பல்லாகுளம் இணைந்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்ன போயிட்டாங்க. இப்பொழுது இரண்டாவதாக பொன் முனியம்மாள் பல்லாகுளம் கடுமையான போராட்டத்திற்கு போறாங்க.
ஓட்டிக்க, லைட்டா ஓட்டி
இரண்டாவதாக பொன் முனியம்மாள் பல்லாகுளம் பல்லாகுளம் அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகன் முருகன் தலப்பாக்கட்டு முருகன். இரண்டாவதாக
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
இரண்டாவதாக மணிமேகலா துவரந்தை, மணிமேகலா துவரந்தை இரண்டாவதாக. மூன்றாவதாக எந்த மனுஷன் ரெண்டாவது சொல்லியாச்சு. இரண்டாவதாக தற்பொழுது இரண்டாவதாக பொன்முனியம்மாள் பல்லாகுளம் அதை ஓட்டி வரும் சாரதி முருகன் தலப்பாக்கட்டு முருகன். இரண்டாவதாக மணிமேகலா துவரந்தை அரி இணைந்து மேல அரசரடி இணைந்து மூன்றாவதாக. நான்காவது எந்த மண் தெரியல, வந்து வந்து போகுது வெளியே.
இப்படிதான் மைக் பேசுவார் போல அவர்.
மைக்கு வண்டிக்கு தற்பொழுது மைக்கு வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிற வண்டிதான் டேவிட் ராஜ் தமிழ்நாடு காவல்துறை முரளிதரன் பல்லாகுளம் இணைந்து தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பல்லாகுளம் கிராமம் அருள்மிகு செல்வ விநாயகர் முனீஸ்வரர் உச்சினி மாகாளியம்மன் வடக்குவா செல்லியம்மன் திருக்கோவில் ஆணி கொடவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றனர். இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக டேவிட் ராஜ் முரளிதரன் காளைகள் முதலாவதாக, இரண்டாவதாக பொன் முனியம்மாள் பல்லாகுளம் அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் முருகன் தலப்பாகட்டு முருகன், மூன்றாவதாக மணிமேகலா துவரந்து அரி மேல அரசரடி இணைந்து நான்காவது ஐந்தாவது இடத்திற்கு எந்த மாடுன்னு தெரியல.
எடுக்க எடுக்க விளைக்க விளைக்க. ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
கேமரா வாங்கப்பா, கேமரா வாங்கப்பா. ரமேஷ் அது இல்ல, நாலாவது வேற மாடு ராமநாதன் இல்ல, ராமநாதன் ராமநாதன் இப்பத்தானே கொடி வாங்க போனாரு.
மொதல் போயிருப்போமே. அப்பனை விட்டுரு, ரெண்டாவது விட்டுரு. ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு ஓரங்கிட்டு.
அதான் நீங்க சொன்ன மாதிரிதான். வேட்டைக்காரன் வேட்டைக்காரன் ரமேஷ் முரளிதரன், வேட்டைக்காரன் முரளிதரன் நான்காவதாக தற்பொழுது திசையன் விலை, திசையன் விலை நான்காவதாக, மூன்றாவதாக
ஓட்டு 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 ரோட்ல.
மணிமேகலா பல்லாகுளம், இரண்டாவதாக முனியம்மாள் பல்லாகுளம்.
ம் நானும் எல்லாம் இந்த வீடியோலாம் போட மாட்டேன்ப்பா சாமி. ஆ ஆ
காசு கொடுத்தா ஆமா வந்துட்டான். மாடு
சரி போவான், ரெண்டாவது மாட்டுக்கு போவான். அவன் என்ன பெரிய டேன்ஸா ஓட்டியா நீ ரெண்டாவது மாட்டு?
துணை சாரதியாக இறுதி கட்டத்தில் இரண்டாவது நிலையில் அடைந்து கொண்டிருக்கிறது பொன்முனியம்மாள் பல்லாகுளம். அதை ஓட்டி வரும் சாரதி பச்சத்தண்டு முருகன். மாட்டின் உரிமையாளர் துணை சாரதியாக இது மாட்டின் சாரதி இல்லை, அதுல முடிஞ்சுட்டாங்க முகேஷ்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
கொஞ்சம் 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 இடம் அடிக்காங்க. மாடு பரிசு பண்ணிட்டு இருக்கு. கொஞ்சம் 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 ஒரு நிமிஷம் தடைக்க வேண்டாம். கொஞ்சம் இந்த மாடு பரிசு தர்ற மாடு போனா பிறகு அப்படி விட்டுருங்க.
இது
தற்பொழுது இரண்டாவதாக எல்லையை நோக்கி வந்து கொண்டிருப்பது பொன் முனியம்மாள். பொன் முனியம்மாள் பல்லாகுளம். பல்லாகுளம் அதை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி முருகன், பச்சத்தண்டு முருகன். அப்படின்னு படிக்காங்க. இரண்டாவதாக வெற்றி பெற்ற காளைகள் பொன் முனியம்மாள் பல்லாகுளம். பல்லாகுளம் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது நான்காவது இடத்தை வரக்கூடிய வண்டிகள் எதுன்னு தெரியல. மணிமேகலா துவரந்தை வந்துகிட்டு இருக்கு. மணிமேகலா துவரந்தை, ரமேஷ் மேட்டக்காரன் மூன்றாவதாக.
ஏ முருகா, பத்து முருகா, கொஞ்சம் அவசரமா மேடைக்கு வந்து போ. அவசரம், நான் ஊருக்கு போகணும். மேடைக்கு வந்து.
வண்டி எங்கே அன்னைக்கு? சரி சரி சரி.